எண்கள் அந்த குபேர புள்ளியை எண்கள் மூலியமா இயக்கி வருமானத்தை பல மடங்கா பெருக்கிறது. எதிர்பாராத வருமானம், நம்மளுடைய பொருளாதார நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் ஈஸியான. குபேரன்னாவே அப்புறம் பணம் வச்சிருக்கிறவர் தானே, குபேரன் இல்லாமல் அங்கே எதுவும் இயங்காது இல்லைங்களா? இப்போ அந்த குபேர புள்ளியை நம்ம எப்படி இயக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு அதுலேயும் என்னோட ஜாதகத்திலையும் நான் இயக்கியிருக்கிறேன், அதையும் நான் போடுறேன். இன்னொரு ஜாதகத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோட மேச லக்னம் நான் அப்படியே போட்டேன்னு இல்லைங்களா? என்னுடைய குபேர புள்ளி வந்து இங்கே ரோகிணிங்க, குபேர புள்ளி ரோகிணி, சரிங்களா? இப்போ இந்த ரோகிணிக்கு உண்டான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தொம்போது ரெண்டுமே வரும், சரிங்களா? இப்போ என்னோட வண்டி நம்பர் ஒன்று, பழைய வண்டி நம்பர் வச்சுருந்தேன் அறுபத்தாறு எழுபத்தொன்னுன்னு, இது டோட்டல் இருபது தான் வரும். இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னை அறியாமல் பிரபஞ்சமே இயக்கி இருக்குது. இப்போ இன்னொரு வண்டி வச்சிருக்கிறேன் பதினாறு எண்பத்தஞ்சுன்னு, சரிங்களா? இந்த பதினாறு எண்பத்தஞ்சுமே டோட்டல் இருபது தான் வரும். இந்த இருபதுங்கிற நம்பரை வாகன எண்கள் நான் பயன்படுத்துகிறேன். இந்த இருபத்தொம்போதுங்கிறது இங்கே மொபைல் நம்பர்லையும் பயன்படுத்துகிறேன். இந்த குபேர புள்ளிக்கு உண்டான நட்சத்திரத்துக்கு உண்டான எண்ணை நான் இப்படி போட்டு இயக்கிறேன். இந்த பதினாறுங்கிறது லக்னத்தில் விழுகும், எண்பத்தஞ்சுங்கிறது இங்கே வருங்க பதினொன்றில் விழுகும், இருபதுங்கிறது இங்கே விழுகும். ஒன்றாம் பாவம், ரெண்டாம் பாவம், பதினொன்றாம் பாவம், இந்த மூணையும் நான் மொபை வாகன எண்களையே இயக்கிடுறேன். இதே மாதிரி உங்களுக்கு மொபைல் நம்பர்லேயே அந்த எண்கள் இருக்கிற மாதிரி அமைஞ்சங்காட்டி அதையும் நம்ம எடுத்து இயக்கிறோம். மொபைல் நம்பரில் அமையலை அப்படிங்கிற போது நம்ம வாகன எண்களில் பாஸ்வேர்டில் இந்த மாதிரி எதில் வேணாலும் நம்ம அதை இயக்கலாம். நம்ம ஜாதகத்தில் இருக்கிற குபேர புள்ளி எதுன்னு நம்ம கணிச்சு எடுத்து அந்த நட்சத்திர பாதங்களை எண்களை கொண்டே நம்ம சுலபமாக இயக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லக்கூடிய கான்செப்ட். ஏன்னா உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும், உங்களுடைய வருமானத்தை நித்த வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு கிளைண்ட்டு கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா கேட்குறா, ஐநூறுரூவா கேட்குறாங்க போது அவர் சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா ஒரு கிளைண்ட் ரெண்டாயிரம் ரூபா கூட கொடுத்துட்டு போய்க்காது ஜாதகம் பார்த்து. அப்போ உங்களுக்கு தேவைக்கு அதிகமான வருமானம் எதிர்பார்க்க முடியாத இவர் இவ்வளோதான் கொடுப்பாருன்னு நினைக்காம அவர் எச்சாவே சேர்த்து கொடுத்துருவார். அந்த மாதிரியெல்லாம் இந்த நம்ம ஜாதக ரீதியாக அந்த குபேர புள்ளி இயக்கின்ற பொழுது கிடைக்கும். இன்னொருத்தருக்கு வந்து ஒரு கடன் பிரச்சனை ஒரு ரெண்டு மூணு வருஷமா இழுத்துட்டு இருந்த ஒரு தொந்தரவை அந்த புள்ளியை இயக்கி அவரை சரி பண்ணிக்கிறோம். அதை பார்ப்போம்.
ஆமாங்க, அந்த அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா ஒரு பணம் வந்து பெரிய பிரச்சனையாவே லாக்காவே நின்று இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து செய்ய வேண்டிய வேலை. இவரோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா குபேர புள்ளி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல விழுகுது. சரிங்களா? இப்போ இவருக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபா தான் அவருக்கு நெருக்கடி. ஒரு மூணு லட்சம். இது வந்து யாருக்கும் பணம் வாங்கி கொடுத்து அவரால் கட்ட முடியல. கட்ட முடியாம அது வந்து வட்டி மட்டுமே கட்டிட்டு இருக்கிறாரு. காடுல வெளியே வாங்கி கொடுத்து கடை வட்டி மட்டுமே கட்டிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருந்துட்டே இருக்குது. மூன்று ஆண்டுகளா அந்த பிரச்சனையை அவர் சந்திச்சுட்டே இருக்கிறாரு. இப்போ இவர் வந்து என்னை சந்திக்கும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பணத்தை வந்து பிரச்சனை எனக்கு தா ரொம்ப டார்ச்சரா இருக்குதுங்க, இந்த பிரச்சனை வந்து எனக்கு உடனடியாக சரியாக இருக்கு, ஏதாவது நம்ம ஜாதகத்துல பண்ண முடியுமா அப்படின்னு நான் பழைய வேற சேனல்ல ஒரு குபேர புள்ளியை பத்தி பேசியிருந்தேன். அப்போ அதை பேசினதுக்கப்புறம் இந்த இவர் வந்து என்னை தொடர்பு கொண்டு என் ஜாதகத்துல அதை இயக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு. இயக்க முடியுமான்னு முதல்ல கேட்டுட்டு இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குதுனாரு, பண்ண முடியுங்கன்னு சொல்லி ஜாதகத்தை அனுப்புங்கன்னு சொல்லி அவரோட ஜாதகத்தை துல்லியமாக கணக்கு போட்டு எடுத்து அவருடைய ஜாதகத்துல வந்து அந்த உத்தரட்டாதி அப்படிங்கிறது வந்து குபேர புள்ளியே வந்துச்சு. இந்த குபேர புள்ளியை வந்து நான் எண்களை கொண்டு ஒரு இயக்க சொன்னேன். சரிங்களா? எண்களை கொண்டு எப்படி இயக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உத்தரட்டாதி தான் எண்பது எண்பத்தொம்போது. சரிங்களா? இந்த ரெண்டு எண்களையுமே இவரை வந்து அவருடைய பாஸ்வேர்டில், ஏடிஎம் பாஸ்வேர்டில், மொபைல் பாஸ்வேர்டில் அதில் இருக்கிற மாதிரி டியூனிங் பண்ணி கொடுத்து இதை போட்டு அதிகமாக இயக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு எத்தனை மாதத்தில் ரிசல்ட் தெரியுங்க அப்படின்னு கேட்டார். அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு ஒரு மாதம் அல்லது பதினஞ்சு நாளுக்குள்ளேயே அதனுடைய எஃபெக்ட் தெரியுங்க, ஒரு முப்பது நாளுக்குள்ளே ஓரளவுக்கு நல்லா மாற்றம் தெரியுங்க அப்படின்னு சொன்னேன். தொடர்ச்சியாக அதை இயக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாஸ்வேர்டு ஒன்று அவருக்கு அமைச்சு கொடுத்தேன். பாஸ்வேர்டு இதில் போடல, பாஸ்வேர்டு அவருக்கு அமைச்சு கொடுத்தேன். இந்த எண்களில் வந்து அந்த பாஸ்வேர்டில் வர மாதிரி அந்த உத்திரட்டாதிக்கு உண்டான எண், இந்த குபேர புள்ளி வந்து உத்திரட்டாதி, அந்த உத்திரட்டாதிக்கு உண்டான எண் எண்பது எண்பத்தொம்போதில் அவருடைய பாஸ்வேர்டில் வர மாதிரி அமைச்சு கொடுத்து அவர் ஜாதகத்தை இயக்கணும். அவர் பாஸ்வேர்டும், அதாவது மொபைல் பாஸ்வேர்டு, அதுவோ உங்களுக்கு ஏடிஎம் பின் நம்பராமல் அதை பயன்படுத்தி எதுலாம் அந்த நாலு இலக்க குறியீடு நீங்கள் பயன்படுத்தி ஒரு நாலு இல நாலு டிஜிட் பாஸ்வேர்டு ஒன்று, எட்டு டிஜிட் ஆறு டிஜிட் பாஸ்வேர்டு ஒன்று கொடுத்தோம். நாலு டிஜிட்டுமே ஆறு டிஜிட். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில ஏடிஎம் பின் நம்பர்ல உங்களுக்கு நாலு டிஜிட் கேட்கும், ஒரு சில பேங்க்ல வந்து ஆறு டிஜிட் கேட்கும். அப்போது ஆறு டிஜிட் சில ரகசிய குறியீடை பயன்படுத்துறதுலையுமே அந்த எண்கள் நமக்கு இருக்கிற மாதிரி இதுக்குள்ள இருக்கிற மாதிரி அவருக்கு பயன்படுத்தி கொடுத்து இதை இயக்கணும். அப்போ இவர் இயக்கிட்டு வர வர நாலு டிஜிட் பாஸ்வேர்டும் கொடுக்கப்பட்டது, ஆறு டிஜிட் பாஸ்வேர்டும் கொடுக்கப்பட்டது. அவர் ஒரு வடி மேலே போய் டெய்லி எழுதிட்டு வரலாமான்னு கேட்டார். பயன்படுத்திக்கலாம், எழுதிட்டு வந்தாலும் நல்ல விஷயம் தான், முடிஞ்சு எழுதுங்க, முடிஞ்ச வரைக்கும் பாஸ்வேர்டாக பயன்படுத்தி எழுதுறதுனால எழுதிட்டு வாங்கன்னு சொன்னோம். அதிகபட்சம் அவருக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாளில் முப்பத்தஞ்சு நாளில் அதாவது இந்த மூணு லட்ச ரூபா அவருக்கு கொடுக்க முடியல, கடுமையான நெருக்கடியாக திருப்பி கொடுத்தாகணுங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இக்கட்டான சூழ்நிலையில இவருக்கு எப்படி உதவி கிடைச்சிருக்குது, அந்த குபேர புள்ளி இயக்குனதுக்கு அப்புறம் எப்படி உதவி கிடைச்சிருக்குது அப்படின்னா, அவர் வேலையில வேலை செஞ்சுட்டு இருக்கிற கூடவே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவர் தான், அவர் அலுவலகத்துல பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறவரை இவருடைய மனநிலை, இவர் போன்ல பேசுறது கொஞ்சம் டென்ஷனா இருக்கிறத பார்த்துட்டு என்ன போன பிரச்சனையும் கேட்டிருக்காரு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பல ஆஹ் நாலஞ்சு வருஷமா அவர் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த விஷயத்தை பத்தி அவர்கிட்ட அவர் சொல்லவும் இல்லை, அது வெளிப்ப இது நாள் வரைக்கும் தெரியவும் இல்லை. இந்த சா இந்த ஜாதகத்தை பார்த்து குபேர புள்ளி இயக்கி இந்த பாஸ்வேர்டு அவருக்கு இயக்கி கொடுத்ததுக்கு அப்புறம் திடீர்னு அவராக கேட்கறாரு இவர்கிட்ட வாலண்டியர், என்ன நீ எப்போ ட்ரெஸ்ஸாவே இருக்கிற, அடிக்கடி பணம் பணம்னு ஏதோ ஒன்று பேசிட்டே இருக்கிற, என்னப்போ உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இவராக கேட்கறாரு வாலண்டரியா. பார்த்துக்கங்க எப்படி நடக்குதுன்னு. அதை கூட ஒர்க் பண்ணக்கூடிய நபர் இவர்கிட்ட கேட்கிறார். கேட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமா பெரிய பிரச்சனை, அந்த பணத்தை இப்போ திருப்பி கொடுக்கணும்னு ரொம்ப நெருக்கடியா இருக்கிற, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் கவலைப்படாதீப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எனக்கு கிரெடிட் கார்டு மூலியமா உனக்கு அந்த பணத்தை நான் எனக்கு கிரெடிட் கார்டு அவைலபிள் இருக்குது, நான் அந்த பணத்தை நான் உனக்கு எடுத்து கொடுக்குறேன், உன்னால முடியும்னா இஎம்ஐ போட்டு கட்டிக்கோ, இருக்குமோ டக்குன்னு கட்டி க்ளோஸ் பண்ணிடுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாள்ல அவர் எதிர்பார்க்கவே முடியல. எதிர்பார்க்காம அந்த பணம் மூணு லட்சம் ரூபாயும் அவர் அவர் கொடுத்து அந்த பண பிரச்சனையிலிருந்து அவர் ரிலீஃப் ஆயிட்டார். அப்ப எதிர்பாராத விஷயங்களை இந்த புள்ளி ஏற்படுத்துது. எதிர்பாராத ஒரு பண வரவு, எதிர்பாராத ஒரு பிரச்சனை சரி வைக்கக்கூடிய விஷயங்களை இது ஏற்படுத்தி கொடுக்குது அப்பா அவருக்கு அந்த முப்பத்தஞ்சுல மூணு லட்ச ரூபா பணமும் அவர் கடனை கட்டிட்டாரு. அப்ப கட்டுறதுக்குண்டான வருமானம் வேணும்ல, அதையும் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு வருமானத்தையும் அதை ஏற்படுத்தி கொடுத்து, செஞ்சுட்டு இருக்கிற வேலையிலேயே இன்னொரு எக்ஸ்ட்ரா வருமானத்தை அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்து, அந்த வருமானம் வாயிலாம ஒரு வருமானத்தை சம்பாரிச்சு அந்த கடனை கட்டிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து கிட்டத்தட்ட அது நடந்ததுக்கு அப்புறம் கூப்பிட்டு நேர்லயே வந்து ரொம்ப சந்தோஷமா பாராட்டிட்டு போனார். இப்படியெல்லாம் நம்ம ஜாதகத்துல பண்ண முடியுமா, நான் இதெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு நினைச்சேன், அந்த மூணு லட்ச ரூபா எப்படி கட்டுவேன் எல்லாத்தையும் கேட்டு பார்த்து ரொம்ப மன உடைஞ்சு போய் தான் வந்துடானு. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இயக்கி இவர் என் கூடவே தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிற இத்தனை நாளா நான் அவர்கிட்ட இதை சொல்லணும்னு எனக்கு தோணல, அவர் எனக்கு சொன்னாலும் உதவி பண்ணுவாரான்னு நானும் நினைக்கல. ஆனா எதிர்பாராத விதமா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில டக்குன்னு அவரே கேட்டு நான் சொல்லி ஒரே நாள் அந்த பிரச்சனையை எனக்கு சால்வ் ஆகி, நான் கேட்டதை சொன்னோடனே ஒரே நாள் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த பிரச்சனையே எனக்கு சால்வ் ஆகி இப்போ ரொம்ப நான் மகிழ்ச்சியா இருக்கிறேங்க. அதை கட்டுறக்குண்டான சூழ்நிலையும் எனக்கு இன்னொரு வருமானம் எக்ஸ்ட்ரா வருமானமும் அது பாஸ்வேர்டு இயக்கிறனால கிடைச்சது. அது மூலியம் ஒரு வருமானத்தில் அதையும் கட்டிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ உங்களுக்கு இதெல்லாம் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது. நம்ம ஜாதகத்துல இருக்கிற ஒரு சில விஷயங்கள், ஒரு சின்ன பின் பாயிண்ட்டை நம்ம எண்களை கொண்டு எந்த அளவுக்கு நம்ம வலிமை, ஏன்னா எண்கள் வந்து நீங்க என்னைக்குமே வந்து சாதாரணமா எடை போடாதீங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றேன். அது இந்த ராஜநிலை எண்கள் வந்து எளிமையா நீங்க இயக்கலாம், வலிமையா வேலை செய்யும், வலிமையான பலன்களை கொடுத்துரும் அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஏன்னா திருவள்ளுவர் அன்னைக்கே ஒரு முய ஒரு திருக்குறளை சொல்லிக்கிறாரு, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் சொல்லி அன்னைக்கே ரெண்டு வரியில அவர் முடிச்சுட்டார். நம்ம முயற்சி பண்ண பண்ணத்தான் அந்த பிரபஞ்சம் நம்ம ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவி செய்யும், ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவி செய்ய வரும். நீங்க விடாமுயற்சிங்கிறது உங்களுக்கு இருந்துட்டே இருக்கணும். ஒரு பிரச்சனை நமக்கு கிடைக்கலைனால தீவிரமா நீங்க முயற்சி பண்ணிட்டே இருக்க இருக்க இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, இல்லை ஒரு ஆண்டுகள் கழித்தால் இரண்டு ஆண்டுகள் கழித்தால் அதுக்கு உண்டான பலன் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறத நான் அனுபவத்துல பார்த்த விஷயம். இந்த மாதிரி எண்ணற்ற ஜாதகர் வாடிக்கையாளருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்ம இதை எண்கள் ரீதியாகவே சேலஞ்ச் பண்ணி சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். அதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம். சரிங்களா? சரிஞ்சி, கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு நம்ம லைவ் போய்க்கலாங்களா?
ஸோ பார்த்துருக்க நேயர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விளக்கமான முறையில்.